வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchenல நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா கத்திரிக்காய் தொகையில் அரைக்க போகிறோம். அதுக்கு ஒரு ரெண்டு முட்டை அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கணும். இப்போ வந்து நான் இந்த அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்துட்டுருக்கேன். அதுக்கு இந்த மாதிரி குண்டு மிளகாய் ஒரு மூணு போட்டுக்கோங்க. புளி போட்டுன்னுட்டு மிளகாய்த்தூள், புளி, கத்திரிக்காய் இது எல்லாத்தையும் போட்டுண்டு இதுக்கு தேவையான உப்பையும் இதிலேயே போட்டுடலாம். வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிட்டுருக்கு. உள் உளுத்தம்பருப்பை நம்ம அப்புறமா பண்ணிக்கலாம். பெருங்காயம் வந்து கட்டியாக பண்ண போடுறாந்தா இப்போவே போட்டு பொரிச்சுக்கணும். இல்லைன்னாக்கா இது வதங்கும் போது விடலாம் பெருங்காய ஜலத்தை, இல்லைன்னா அரைக்கும் போது விட்டு அரைச்சி விடலாம். நம்ம இப்போ சைடு பை சைடாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டு நம்ம வந்து அரைச்சி விட்ட கூட்டு பண்ண போகிறோம். இப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பரங்கிக்காய் போட்டிருக்கேன், அவரைக்காய் போடுறேன், அப்புறம் இதில் வந்து உருளைக்கிழங்கு, கேரட்டு, முருங்கைக்காய், கொத்தவரங்காய், சௌச்சௌ எல்லா காய்கறிகளையும் நான் இப்போ இதில் போட்டுட்டேன். இதை நான் வந்து இந்த காயெல்லாம் நறுக்கி நல்லா ரெண்டு மூணு வாட்டி அலசிட்டு அதுக்கப்புறம் உப்பு மஞ்சள் பொடி போட்டு ஊற வச்சு ஒரு வாட்டி அலசி எடுத்துட்டுருக்கேன். அதுக்கப்புறம் இதுக்கு இது கூடயே பருப்பை போட்டு விடலாம். நான் இதுக்கு ஒரு அரை அழாக்கு பயத்தம் பருப்பும் ஒரு பிடிச்சபடி கடலை பருப்பும் போட்டிருக்கேன். இது இல்லாமல் இதில் வந்து நிலக்கடலை இந்த மாதிரி ஊற வச்சு போட்டிருக்கேன்.
இப்போ இதுக்கு தேவையான மஞ்சத்தூளை நான் போடுறேன். இந்த கூட்டுக்கு ஒரு சிட்டிகை வெல்லம் போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் நான் இப்போ போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த கூட்டுக்கு பெருங்காய ஜலம் விட்டுக்கிறேன் நான். இது வந்து சட்டுன்னு பண்ணிடலாம் இந்த டிஷ்ஷு. நீங்கள் எல்லாம் வறுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன்னாக்க இது வசதியாக இருக்கும் உங்களுக்கு சட்டுன்னு பண்ணுறதுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து வச்சு நம்ம வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கலாம். இது ரெண்டு விசில் வரட்டும், அதுக்குள்ளே இது வதங்கிட்டான்னு பார்ப்போம். இப்போ இது நல்லா வதங்கி வரணும். இதில் வந்து நம்ம கொஞ்சம் பெருங்காய ஜலத்தை விட்டுன்னு விடுவோம். பெருங்காயம் கட்டி போடாததுனால நான் பெருங்காய ஜலமாக விட்டுன்ட்டேன். வதங்கும் போதே விட்டால் ஈவனாகிடும். இல்லை அரைக்கும் போது கூட நம்ம விட்டுக்கலாம். ஒரு கத்திரிக்காய்ங்கிறதுனால ஒரு ஆன்டிசெப்டிக்காக ஒரு சிட்டி அளவு மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கணும். இது வந்து ரெண்டு விசில் வரணும். இப்போ வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் தொகையலுக்கு நம்ம வச்சது வதங்கி எடுத்து இதை நம்ம எடுத்துடுவோம். இப்போ இப்போ இந்த உளுத்தம்பருப்பை ரெண்டு வறுத்துக்கலாம். இந்த இருக்கிற எண்ணெயிலேயே நம்ம இந்த உளுத்தம்பருப்பை ரோஸ்ட்டாக வறுத்துணுமோ. வறுத்துன்ட்டு இந்த கத்திரிக்காயை நல்லா கோர்ஸாக அரைச்சிட்டு மிக்சியில் ஆறினோடனே மிக்சியில் அரைச்சிட்டு எடுக்கிற நேரத்துக்கு இந்த உளுத்தம்பருப்பையும் வறுத்த உளுத்தம்பருப்பையும் அது கூட போட்டு கோர்ஸாக அரைச்சி எடுத்துடணும்.
நான் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக தேங்காய் வைக்க போகிறேன். ட்ரெடிஷ்னல் ரெசிபியில் வந்து தேங்காயெல்லாம் கிடையாது. நான் தேங்காயை கொஞ்சம் பல்லு பல்லாக இந்த மாதிரி நறுக்கி வச்சுட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த கத்திரிக்காய் இதை போட்டு அரைக்கணும். அது வரைக்கும் இது ஆறணும். நம்ம இந்த எல்லா கதம்ப கூட்டுக்காக எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டு வச்சுருக்கோம். இது ரெண்டு விசில் வரணும். இப்போ ஒரு விசில் வந்திருக்கு. இப்போ இந்த நம்ம வந்து இந்த வறுக்கிற ஆக்சுவலாக இந்த கத்திரிக்காய் துவையலில் ஒரிஜினல் ரெசிபியில் தேங்காய் கிடையாது. நான் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காகத்தான் தேங்காய் வைக்கிறேன் ஒழிய ஆக்சுவலாக இதில் கிடையாது. அவ்வளோதான். இது வறுபட்டு நல்லா செவக்க வறுத்த உடனே எடுத்து இதெல்லாம் ஆறணும். ஆறினதுக்கு அப்புறம் தான் அரைக்க முடியும். மிக்சி ஜார் தூக்கி வச்சுருவோம் இதையெல்லாம் ஆஃப் பண்ணிடுவோம். அது ஆறினோடனே பார்ப்போம், அரைச்சிட்டு பார்ப்போம். இப்போ இது வந்து ரெண்டு விசில் வந்து ஓசை அடங்கிட்டு இது நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா ஜம்முன்னு பருப்பு காய்கறி எல்லாம் மலர வெந்து கொடுத்து இப்போ நம்ம இதுக்கு ஒரு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம். அதை இது விடுறோம். இந்த பேஸ்ட்டுக்கு என்னென்ன நான் போட்டேங்கிறத சொல்கிறேன். இது எல்லாத்தையுமே நான் ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெயை விட்டு வறுத்து அரைச்சின்ட்டேன். நீங்கள் இது ரொம்ப நாளைக்கு வச்சுக்கணும் அப்படின்னா கூட எண்ணெய் விடாமல் கூட நீங்கள் வறுத்து அரைச்சி இதை வச்சு வச்சுட்டு ஸ்டோரேஜ் பண்ணிட்டு தேவைப்படுற நேரத்தில் நீங்கள் எடுத்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியும் பண்ணலாம். இல்லை அப்பப்போ அரைச்சி விட்றதா இருந்தால் அப்பப்போ அரைச்சி விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி ஆயிடுத்து. இது இப்போ நான் வந்து ஒரு கலரு கலரிட்டு நல்லா இது ப இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரே ஒரு கொதி விட்டால் போதும். நான் இப்போ இதை அடுப்பு பற்ற வச்சுட்டே நான் சொல்கிறேன் உங்களுக்கு எப்படி என்னன்னுட்டு. அதுக்குள்ளே இதுக்கு நான் ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துன்னு விட்றேன். இந்த அடுப்பில் வச்சுக்குவோம். இந்த அடுப்பில் கொதிக்க விடுவோங்க. சிம்மில் வச்சுக்கலாம். அப்புறம் அது அடி பிடிச்சிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு எண்ணெய் விட்டுண்டு நான் இது குழம்பு வடை வச்சுருக்கேன். இதை வ- வறுக்க போகிறேன். நான் இப்போ இதுக்கு எண்ணெய் நான் அரைச்சி விட்டேன் அப்படின்னாக்க அஞ்சு மிளகா வத்தல், இந்த அளவு சாமானுக்கு அஞ்சு மிளகா வத்தல், மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா, ரெண்டு டே டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், ரெண்டே ரெண்டு ஒரு கொத்து கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் வச்சுட்டு நான் இதை நல்லா வறுத்து அரைச்சுட்டேன். இப்போ இதை நல்லா கொதிக்கட்டும். இந்த டிஷ்ஷை வந்து இது ஒரு சைட் டிஷ்ஷு. இது சாப்பாட்டுக்கும் தொட்டுக்கலாம், சாதத்தில் போட்டு பிசைஞ்சும் சாப்பிட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு இதுவாக இருக்குது அப்படின்னாக்க சப்பாத்தி, பூரி எதுக்கு வேணாலும் தொட்டுண்டு சாப்பிட்றதுக்கும் யூஸ் ஆகும். குழம்பு வடத்தை நல்லா செவக்க வறுக்கணும். குழம்பு வடை இல்லைன்னா போடணுங்கிற அவசியம் கிடையாது. இருந்தால் போடலாம், இல்லைன்னா விட்டு விடலாம். இது எல்லாம் ஒரு அடிஷ்னல் டேஸ்ட்டு தான் கொடுக்கும். இது இப்போ குழம்பு வடை நல்லா செவந்து விட்டு இதை நான் வந்து எண்ணெயை வடித்து எடுத்துக்கிறேன். வறுக்கும்போது நிறைய எண்ணெயை விட்டு வறுத்துட்டா அப்புறம் அதுலேயே கடுகையும் தாளிச்சு விடலாம். இதுக்கு வேற எதுவும் போடணுங்கிறது இல்லை. உளுத்தம் பருப்பு, கடலை பருப்புலாம் தாளிக்கணுங்கிறது கிடையாது. எல்லாமே அதில் போட்டாச்சு. பயத்தம்பருப்பு, கடலை பருப்பு எல்லாத்தையும் அது வேகும்போது எல்லாத்தையும் போட்டாச்சு. நிலக்கடலைன்ட்டு இந்த மாதிரி எல்லாமே போட்டாச்சு. இப்போ நான் அந்த கூட்டுல கடுகு தாளிச்சு கொட்டுறேன். இப்போ இது நல்லா கொதிக்கிறது. இது நல்லா கொதிக்கிறது.
இப்போ இந்த வடகத்தை நம்ம இதில் போட்டுடுவோம். இப்போ இந்த இது வந்து அரைச்சி விட்ட கூட்டு, ஆல் வெஜிடபிள்ஸும் போட்டு அரைச்சி விட்ட கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் தொகையலுக்கு அரைச்சி ரெடி பண்ணிடுவோம். அதுக்கு நம்ம இந்த வதக்கி வச்சுன்றது எல்லாத்தையும் ஒரு கோர்ஸ் இந்த ஃபஸ்ட்டு இந்த தேங்காயை இதை வந்து கொஞ்சம் ஒரு அளவுக்கு கோர்ஸாக அதை அரைச்சின்ட்டு அதுக்கப்புறம் வதக்கி வச்சிருந்த இந்த கத்திரிக்காய், மிளகாய் வத்தல், பெருங்காயம், புளி, உப்பு என்னென்ன உண்டு இது எல்லாத்தையும் இதோட அரைச்சிட்டு லாஸ்ட்டாக இந்த உளுத்தம் பருப்பை போட்டு ஒரு கோர்ஸாக அரைச்சி எடுத்துட்டோம்னா கத்திரிக்காய் துவையல் ரெடி ஆகிட்டு இது ரொம்ப நல்லா இருக்கும். இதை அரைச்சிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ கத்திரிக்காய் துவையல் அரைச்சாச்சு. கொஞ்சம் கோர்ஸாக அரைக்கணும். கோர்ஸாக அரைச்சி இது சாதத்தில் போட்டு சுடுற சாதத்தில் போட்டுண்டு நல்லெண்ணெயை விட்டுண்டு சாப்பிடலாம். நீங்களும் இதேமாதிரி பண்ணி பாருங்க. கத்திரிக்காயில் நிறைய டிஷ்ஷஸ் பண்ணலாம். இதை வந்து இந்த கத்திரிக்காய் தொகையில சா சாதத்துக்கு போட்டுக்கலாம். இல்லை வே வேணுங்கிறவ பிடிச்சிருந்தா இட்லி, தோசை அந்தமாரி எதுக்கு வேணாலும் சைட் டிஷ்ஷாக வச்சுட்டு சாப்பிடலாம். கத்திரிக்காய் தொகையல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்க.